இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த பரிசுத்த ஓய்வு நாளிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. ஆலய பிரதிஷ்டை பண்டிகை மற்றும் அசன பண்டிகையை சிறப்பாக முடித்து குடும்ப கூடுகையிலே நாம் கர்த்தருடைய சமூகத்திலே கடந்து வருகிறோம். கர்த்தருடைய ஆவியானவர் நம்மை ஆசீர்வதிக்க போதுமானவராக இருக்கிறார். நெடுந்தூர பயணமாக நாம் பரிசுத்த யாக்கோபின் ஆலயத்தின் பேரிலே வாஞ்சை வைத்து இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து கடந்து வந்திருக்கிற இந்த அனுபவத்திலே ஆண்டவர் உங்களை திரளாய் பெருக பண்ணவும் ஆசீர்வதிக்கவும் போதுமானவராக இருக்கிறார். இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கின்ற வார்த்தை பரிசுத்த மத்தேயு எழுதின சுவிசேஷம் 15ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது: உன் விசுவாசம் பெரிது, உன் விசுவாசம் பெரிது. என் அன்பு தெய்வ ஜனங்களே, கர்த்தர் மேல் விசுவாசம் வைத்து இந்த ஆண்டிலும் கர்த்தர் என்னை நடத்துவார், கர்த்தர் என்னை ஆசீர்வதிப்பார் என்ற நம்பிக்கையோடு கூட, என்ற விசுவாசத்தோடு கூட கடந்து வந்திருக்கிற உங்களை கர்த்தருடைய ஆவியானவர் நன்றாய் ஆசீர்வதித்து விட போதுமானவராக இருக்கிறார். பரிசுத்த வசனம் சொல்லுகிறபடி தேவன் தமது பரிசுத்த ஆலயத்தில் இருக்கிறார் என்ற வசனத்தின்படியே ஆண்டவர் இந்த பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து உங்களை கண்ணோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார். அவர் உங்கள் விசுவாசத்தை பார்க்கிறார். அவர் உங்களை பலுகவும் பெருகவும் விருத்தி அடை செய்யவும் போதுமானவராக இருக்கிறார். இந்த ஆசீர்வாதத்தை நாம் சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும் என்றால் கர்த்தர் என்னை ஆசீர்வதிக்கிறவர் என்று சொல்லி நாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்க வேண்டும் என்பதாக நாம் கர்த்தருடைய வசனத்திலே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். ஏனென்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அநேகருக்கு அற்புதம் செய்கிறார். ஒருவேளை நாம் மரித்து போனவர்களை உயிரோடு கூட எழுப்பி இருக்கிறார், முடவர்களை நடக்க பண்ணி இருக்கிறார். இவை எல்லாவற்றிலும் நாம் பார்க்கின்ற பொழுது, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய், கர்த்தருடைய நாமத்தை பற்றும் விசுவாசம் என்ற வசனங்களை நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். ஒரு மனிதன், ஒரு குடும்பம், அவனுடைய வியாபார ஸ்தலம், அவனுடைய கைகளின் பிரயாசங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்பட்டு இருக்க வேண்டும் என்றால் பரிசுத்த ஆவியானவர் உன் விசுவாசத்தை பார்க்கிறார் என்பதை குறித்து வசனம் நமக்கு மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. ஆண்டவர் ஆபிரகாமோடு கூட பேசினார். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 15ஆம் அதிகாரத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது ஆபிரகாமை பார்த்து, ஆபிரகாமே, நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் மகாபெரிய பலனுமாயிருக்கிறேன் என்று சொன்னார். ஆண்டவர் ஆபிரகாமை பார்த்து, பயப்படாத, நான் உனக்கு இருக்கிறேன், நான் உனக்கு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தார். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது அதற்கு ஆபிராம், கர்த்தராகிய ஆண்டவரே, அடியேனுக்கு என்ன தருவீர்? ஆபிரகாமுக்குள்ளே நிறைவான ஆசீர்வாதங்கள் இருந்தது. என்றாலும் கற்பத்தின் கனி இல்லாதபடியினாலே அடியேனுக்கு என்ன தருவீர் என்று கேட்ட மாத்திரத்திலே ஆண்டவர் அவனை பார்த்து சொன்னார், உன் கற்ப பிறப்பானவனே உனக்கு சுதந்திரவாளியாய் இருப்பான் என்று சொன்னார். கர்த்தருடைய வசனத்தை நாம் வாசிக்கிறோம். ஆபிராம் அதை விசுவாசித்தான், அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. ஆபிரகாம் ஆண்டவரை விசுவாசித்த சூழ்நிலையை நாம் பார்க்கின்ற பொழுது ஒன்றுமில்லாத ஒரு சூழ்நிலை, ஏதுமில்லாத ஒரு சூழ்நிலை. கர்த்தருடைய வார்த்தைகளை நாம் தேடி வாசிக்கின்ற பொழுது ஒரு அநேக ஆசீர்வாதங்கள் இருந்தும் குழந்தை இல்லையே என்ற ஒரு ஏக்கம் நிறைந்தவனாக இந்த ஆபிராம் காணப்பட்டான் என்பதை குறித்து நாம் வார்த்தையிலே தெளிவாய் அறிந்திருக்கிறோம். நாம் ரோமாபுரியார்கள் நிருபம் 4ஆம் அதிகாரத்தை நாம் திருப்பிக் கொள்ளுகின்ற பொழுது, நம்புகிறதற்கு ஏதுமில்லாதிருந்தும் நம்பிக்கையோடே விசுவாசித்தான் என்று வசனம் நமக்கு மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தெய்வ ஜனமே, ஆபிராமுடைய வயது கிட்டத்தட்ட 100 ஆகிவிட்டது. சாராளின் கற்பம் செத்து போய்விட்டது. நம்புவதற்கு ஏதுமில்லை, நம்ப முடியாத ஒரு சூழ்நிலை. ஆனால் அந்த சூழ்நிலையிலே அவன் நம்புகிறதற்கு ஏதுமில்லாதிருந்தும் ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தத்தை நம்பிக்கையோடு விசுவாசித்தான் என்று வேதம் சொல்லுகிறது. ஒருவேளை நீ ஒரு பெரிய விருப்பத்தோடு கூட கடந்து வந்திருக்கலாம், ஒரு பெரிய ஆசீர்வாதத்திற்காக நீ கடந்து வந்திருக்கலாம். கர்த்தருடைய ஆவியானவர் உன்னை பார்த்து சொல்லுகிறார், உன்னுடைய சூழ்நிலையை நம்புவதற்கு ஏதில்லாத ஒரு சூழ்நிலையாய் காணப்படலாம். ஆனால் அதிலே நீ கர்த்தரை விசுவாசிக்க வேண்டும் என்பதாக பரிசுத்த வார்த்தைகள் நமக்கு மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. அது மாத்திரமல்ல, தேவனுடைய வாக்குத்தத்தத்தை குறித்து அவன் அவிசுவாசமாய் சந்தேகப்படாமல் என்று வேதம் சொல்லுகிறது. ஒருவேளை கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்க வேண்டுமே என்றால், கர்த்தர் உன்னை பெருக பண்ண வேண்டுமே என்றால், கர்த்தர் உன் வியாபார ஸ்தலத்தை 100 மடங்கு ஆசீர்வதிக்க வேண்டுமே என்றால், கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, ஆண்டவர் கொடுக்கிற வாக்குத்தத்தத்தை குறித்து அவன் அவிசுவாசமாய் சந்தேகப்படாமல் தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி என்று வேதம் சொல்லுகிறது. இதை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தர் உனக்குள்ளே ஒரு அற்புதம் செய்ய வேண்டும் என்றால் நீ கர்த்தராகிய ஆண்டவர் இதை நிறைவேற்ற வல்லவர், ஆண்டவரினுடைய சூழ்நிலையை மாற்றி போட வல்லவர். அவரை நீ முழு நிச்சயமாய் நம்புகின்ற பொழுது ஆண்டவர் உனக்கு போதுமானவராக இருக்கிறார். அவர் உன்னை பார்த்து கர்த்தருடைய வார்த்தையை நாம் வாசிக்கின்ற பொழுது, உன் விசுவாசம் பெரிது, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவுது என்ற வார்த்தையின்படியே உன்னை அவர் மேலாக்க, உன்னை அவர் உயர்த்த, உன்னை அவர் மேன்மைப்படுத்த போதுமானவராக இருக்கிறார் என்று சொல்லி வசனத்திலே நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். அது மாத்திரமல்ல, அவன் செய்த காரியம் என்னவென்றால், ஒன்றுமில்லாத சூழ்நிலையிலே ஆண்டவர் என்னை ஆசீர்வதிக்க போதுமானவர், ஆண்டவர் வாக்குத்தத்தத்தை நிறைவேற்ற போதுமானவர் என்று சொல்லி முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தினான். ஆண்டவருக்கு மகிமையும் கனத்தையும் செலுத்தினான். வேதம் சொல்லுகிறது, ஸ்தோத்திர பலியிடுகிறவன் கர்த்தரை மகிமைப்படுத்துகிறான். ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தத்தை அவரே நிறைவேற்ற வல்லவர் என்று சொல்லி ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தினான். ஆண்டவருக்கு ஸ்தோத்திர பலிகளை, நன்றி பலிகளை செலுத்திக் கொண்டே இருந்தான், அவரை துதித்துக் கொண்டே இருந்தான் என்பதை நாம் பரிசுத்த வாக்கியத்திலே மிக ஆழமாக அறிந்து கொள்ள முடியும். அது மாத்திரமல்ல, அப்படி அவன் ஆண்டவரை ஸ்தோத்தரித்து, ஆண்டவர் இதை செய்ய வல்லவர், ஆண்டவர் என்னை பெருக பண்ண வல்லவர், ஆண்டவர் என்னுடைய குடும்பத்திலே ஒரு கர்ப்பத்தின் கனியை கொடுக்க வல்லவர் என்று சொல்லி அவன் விசுவாசத்தில் வல்லவனானான் என்று வேதம் சொல்லுகிறது. அவனை குறித்து நாம் வாசிக்கின்ற பொழுது கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, அவன் ஆண்டவரை விசுவாசித்தான். ஆண்டவரை விசுவாசித்தான். சூழ்நிலை ஏதுமில்லை, நம்புகிறதற்கு ஏதுமில்லை. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஒருவேளை நீ இது போன்ற ஒரு சூழ்நிலையிலே கடந்து வந்திருக்கலாம். ஆண்டவர் என்னை ஆசீர்வதிப்பார் என்று சொல்லி நீ விசுவாசிக்க வேண்டும். உன்னுடைய சூழ்நிலை மிகவும் கடினமான ஒரு சூழ்நிலையாய் காணப்பட்டிருக்கலாம். ஒருவேளை எவ்வளவோ பிரயாசப்படுகிறோம், ஒன்றும் நடக்கவில்லையே என்று சொல்லி நீ ஏக்கம் நிறைந்த ஒரு நபராக காணப்படலாம். ஆனால் கர்த்தருடைய ஆவியானவர் உன்னை பார்த்து சொல்லுகிறார், ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிறார். அதற்காக அவர் உன் விசுவாசத்தை பார்க்கிறார். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, ஒருவேளை நான் கர்த்தரை ஆராதிக்கின்ற அனுபவத்திலே விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம் என்று வசனம் சொல்லுகிறது. விசுவாச வாழ்க்கையிலே நான் கர்த்தர் இதை செய்ய வல்லவர், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்னுடைய வாழ்க்கையை ஒரு மாற்றி அமைக்க வல்லவர், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே மேன்மையை கொடுக்க வல்லவர், எங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதிக்க வல்லவர் என்று சொல்லி நான் கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தி விசுவாசத்திலே வளர்ந்து பெருகுகின்ற பொழுது ஆண்டவர் உனக்குள்ளே பலத்த அதிசயங்களை அற்புதங்களை செய்ய போதுமானவராக இருக்கிறார். அநேக அற்புதங்களை நாம் பார்க்கின்ற பொழுது ஆண்டவர் சொல்கின்ற காரியம், உன் விசுவாசத்தின்படி உனக்கு ஆக கடவுது, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவுது, உன் விசுவாசம் பெரிது, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய், விசுவாசிக்கிறவர்களால் எல்லாம் கூடும் என்று சொல்லுகிற அநேக வாக்குத்தத்த வசனங்களை நாம் நிறைவாய் அறிந்திருக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு திருச்சபையே, கர்த்தரை குடும்பமாய் ஆராதிக்க கடந்து வந்திருக்கிற இந்த அனுபவத்திலே ஆண்டவர் உங்களுடைய விசுவாசத்தை பார்க்கிறார். நீங்கள் கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிறீர்களோ, ஐயோ இந்த ஆண்டிலே இது நடைபெறவில்லையே, திருமண காரியங்கள் தடைபட்டு போய்விட்டதே, நாங்கள் எண்ணுகின்ற காரியங்கள் கைகூடி வரவில்லையே என்று சொல்லி நீங்கள் கலங்கி கொண்டிருக்கிறீர்களோ, கவலைப்படாதிருங்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசியுங்கள். அவர் உங்கள் விசுவாசத்தை பார்க்கிறார். அவர் உங்கள் விசுவாசத்தை பார்த்து உங்கள் குடும்பத்திலே பலத்த கிரியைகளை, பெரிய நன்மைகளை, தடைப்பட்டு போன காரியங்களை உங்களுக்கு கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். வேதத்தை நாம் தெளிவாய் வாசிக்கிறோம். ஆண்டவர் ஆபிரகாமுடைய விசுவாசத்தை பார்த்தார். ஆண்டவர் கானானிய ஸ்திரீனுடைய விசுவாசத்தை பார்த்தார். பெரிய அற்புதங்களை செய்தார். 100 ஆண்டு கழித்து ஒரு நல்ல ஈசாக்கை ஆண்டவர் ஆபிரகாமுக்கு கொடுத்தார். அந்த ஆபிரகாமின் சந்ததியை அவர் ஒருவேளை வானத்து நட்சத்திரங்களைப் போல பெருக பண்ணினார். நாமெல்லாம் விசுவாசிகளின் தகப்பனாகிய ஆபிரகாமை நாம் நோக்கி பார்த்து விசுவாசத்திலே பலப்படுவோம். விசுவாசத்துக்குள்ளே இன்னும் ஆழமாய் கடந்து செல்லுவோம். அந்த விசுவாசத்திலே ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய நாமத்தை போற்றி துதித்து மகிமைப்படுத்துவோம். இயேசு கிறிஸ்துவினுடைய வாழ்க்கையிலே பலத்த ஆசீர்வாதங்களை, மிகப்பெரிய நன்மைகளை, தடைப்பட்டு போன காரியங்களை அவர் உங்களுக்கு கொடுக்க வல்லமை உடையவராக இருக்கிறார். எனவேதான் நாம் கர்த்தருடைய சமூகத்திலே கடந்து வந்திருக்கிற அந்த அனுபவத்திலே ஆண்டவர் உங்களுடைய விசுவாசத்தை பார்க்கிறார். இந்த ஆண்டிலே உங்களுக்குள்ளே ஒரு புதிய காரியத்தை செய்ய போகிறார். ஒருவேளை நீங்கள் எதிலே குறை உள்ளவர்களாய் காணப்படுகிறீர்களோ அதிலே ஆண்டவர் நிறைவை உண்டு பண்ணுவேன் என்று சொல்லுகிறார்.
எதை நீங்கள் கர்த்தரிடத்தில் எதிர்பார்க்கிறீர்களோ அதை நான் கொடுப்பேன் என்று சொல்லுகிறார். எனவேதான் ஆவியானவர் உங்களுக்கு சொல்லுகிற வார்த்தை, உன் விசுவாசம் பெரிது, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவது என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். நாம் பரிசுத்த மத்தேயு எழுதின சுவிசேஷம் 15ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்தை நாம் திருப்பிக் கொள்ளுகின்ற பொழுது அங்கே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, கானானிய ஸ்திரீ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி ஓடி வருகின்ற ஒரு காட்சியை நாம் பார்க்க முடியும். வேதம் சொல்லுகிறது, கர்த்தருடைய வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, ஆண்டவரே தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று சொல்லி, என் மகள் கொடிய பிசாசினாலே கொடிய வேதனைப்படுகிறாள் என்று சொல்லி கூப்பிட்டாள் என்று வேதம் சொல்லுகிறது. அந்த ஸ்திரியானவள் தன்னுடைய மகளை குறித்து ஆண்டவரிடத்திலே சொல்லுகின்ற ஒரு காட்சியை பார்க்கிறோம். ஐயோ, பிசாசினாலே கொடிய வேதனைப்படுகிறாள், அவளால் ஒன்றும் செய்ய முடியவில்லை, அவள் அடிக்கடி பலவீனப்பட்டு போகிறாள் என்று சொல்லி நாம் கர்த்தருடைய வார்த்தையை வாசிக்க முடியும். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த ஸ்திரீக்கு ஒரு பதிலும் சொல்லவில்லை என்பதாக நாம் வேதத்திலே வாசிக்க முடியும். அது மாத்திரமல்ல, காணாமற் போன ஆடுகளாகிய இஸ்ரவேல் வீட்டாருக்கு நான் அனுப்பப்பட்டேன் என்று சொல்லி அவளுடைய ஒருவேளை நம்பிக்கையை அல்லது அவளுடைய விசுவாசத்தை விட்டு கொஞ்சம் இறங்குகிற அந்த வார்த்தையை நாம் இங்கே பார்க்க முடியும். ஆனால் அவள் அவளுடைய விசுவாசத்தை விடவே இல்லை. வேதம் சொல்லுகிறது, ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும் என்று இயேசு கிறிஸ்துவை பணிந்து கொண்டாள். இன்னும் ஆண்டவர் சில வார்த்தைகளை அங்கே சொல்லுகின்ற பொழுது கர்த்தருடைய வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். நீ சொல்வதெல்லாம் உண்மைதான், ஆனால் நான் உம்மை மாத்திரம் விசுவாசிக்கிறேன். நீர் ஒருவரே எனக்கு அற்புதம் செய்ய வல்லவர், நீர் ஒருவரே என்னுடைய பிள்ளையை சுகப்படுத்த வல்லவர், கொடிய பிசாசினாலே வேதனைப்படுகிற என்னுடைய மகளை நீர் ஒருவரே சுகப்படுத்த வல்லமையுடையவர் என்று சொல்லி ஆண்டவரோடு கூட பேசின பொழுது ஆண்டவர் அவளை பார்த்து சொன்னார், ஸ்திரீயே உன் விசுவாசம் பெரியது, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவுது என்று சொன்ன மாத்திரத்திலே ஆண்டவர் கானானிய ஸ்திரீயின் விசுவாசத்தை கண்டு மகளுக்கு அற்புதமான ஒரு சுகத்தை கொடுத்தார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தெய்வ ஜனமே, ஒருவேளை விசுவாச வாழ்க்கையிலே நீங்கள் அடிக்கடி சோர்ந்து போகிற ஒரு நபராக காணப்படலாம். எலியா என்ற தேவனுடைய மனிதன் நம்மை போல பாடுள்ள மனிதனாயிருந்தும் அவன் ஒரு சூறை செடியின் கீழே படுத்துக்கொண்டு, போதும் கர்த்தாவே, போதும் கர்த்தாவே, என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும் என்று கதறுகின்ற ஒரு காட்சியை நாம் பார்க்கலாம். ஒருவேளை ஊழியத்தின் பாதையிலே நெருக்கப்பட்டு வேதனைப்பட்டிருக்கிற ஒரு அனுபவத்திலே நீ நின்று கொண்டிருக்கலாம். உன்னுடைய சூழ்நிலை உனக்கு விரோதமாக காணப்படலாம். ஆனால் கர்த்தருடைய ஆவியானவர் உன்னுடைய விசுவாசத்தை பார்க்கிறார் என்று வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. பல நாட்கள் எதிர்பார்த்து எதிர்பார்த்து, பல ஆண்டுகள் எதிர்பார்த்து எதிர்பார்த்து நீ இன்னும் காத்திருக்கிற ஒரு நபராக கூட காணப்படலாம். ஆண்டவர் என்றைக்கு என்னை ஆசீர்வதிப்பார், கர்த்தர் என்றைக்கு என் பிள்ளையை மேன்மைப்படுத்துவார், கர்த்தர் என்றைக்கு என் பிள்ளைக்குள்ளே ரட்சிப்பை கொண்டு வருவார், கர்த்தர் என்றைக்கு என்னுடைய குடும்பத்திலே ஒரு நிறைவை கொண்டு வருவார், ஐயோ இந்த குறைவு காணப்படுகிறதே என்று சொல்லி நீ கலங்கி கொண்டிருக்கிற ஒரு நபராய் காணப்படலாம். கர்த்தருடைய ஆவியானவர் உன் விசுவாசத்தை பார்க்கிறார். கர்த்தருடைய ஆவியானவர் உன் விசுவாசத்தை பார்க்கிறார். நீ கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கின்ற பொழுது நீ விரும்புகின்ற காரியத்தை, நீ விரும்புகின்ற ஆசீர்வாதத்தை அவர் உனக்குள்ளே நிறைவாய் கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். ஒருவேளை உன்னுடைய பலவீனமாய் இருக்கலாம், அல்லது நெடுநாளாய் நீ படுத்து கிடக்கிற ஒரு நபராய் காணப்படலாம், அல்லது உன்னுடைய சரீரத்திலே ஒரு குறைபாடு காணப்படலாம். ஆனால் இவை எல்லாவற்றிலும் அற்புதம் செய்ய இயேசு கிறிஸ்து போதுமானவராக இருக்கிறார். நீ அவரை முழு இருதயத்தோடு கூட விசுவாசிக்க வேண்டும், நிச்சயமாய் விசுவாசிக்க வேண்டும். அப்படி விசுவாசிக்கின்ற பொழுது ஆண்டவர் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் உன்னுடைய வாழ்க்கையிலே செய்ய போதுமானவராக இருக்கிறார். குடும்ப பண்டிகைக்காக கடந்து வந்திருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார் என்பதை நீ மறந்து போக வேண்டாம். கர்த்தர் உன் பணியை ஆசீர்வதிக்க போதுமானவராக இருக்கிறார் என்பதை நீ மறந்து போக வேண்டாம். கர்த்தர் உன் பிசினஸின் எல்லையை விரிவாக்க போதுமானவராக இருக்கிறார் என்பதை நீ மறந்து போக வேண்டாம். கர்த்தர் உன்னுடைய இயலாமையிலே உனக்கு ஒரு புதிய பலத்தை கொடுக்க போதுமானவராக இருக்கிறார் என்பதை நீ மறந்து போக வேண்டாம். நீ இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்தால் அவர் உனக்கு பெரிய காரியங்களை செய்து, உனக்குள்ளே ஒரு பெரிய அதிசயங்களை செய்து உன்னை பலமாய் நடத்த போதுமானவராக இருக்கிறார். இந்த குடும்ப பண்டிகையிலும் நீங்கள் தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படியாய், கர்த்தருடைய கரத்திலிருந்து அற்புதங்களை பெற்றுக்கொள்ளும்படியாய், கற்பத்தின் கனியற்றிருக்கிற உன்னை கற்பத்தின் கனிகளால் ஆண்டவர் நிரப்பும்படியாய் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசியுங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி பாருங்கள். அவர் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை, எண்ணி முடியாத அதிசயங்களை உங்களுக்கு செய்கிறார். ஒருவேளை முழு நிச்சயமாய் நம்பி அவரை மகிமைப்படுத்துகின்ற பொழுது, விசுவாசத்தில் நாம் பெறுகின்ற பொழுது, அவர் உங்களுக்குள்ளே பலத்த கிரியைகளை, பெரிய அற்புதங்களை செய்ய போதுமானவராக இருக்கிறார். இந்த கூடுகையிலே ஆண்டவர் உங்களை பலமாய் ஆசீர்வதிக்கிறார். நீங்கள் அவரை மாத்திரம் விசுவாசியுங்கள். இயேசு கிறிஸ்துவை மாத்திரம் விசுவாசியுங்கள். அவர் இந்த பண்டிகையிலிருந்து, இந்த நாளிலிருந்து உங்களுக்குள்ளே ஒரு புதிய ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். உங்களுக்குள்ளே ஒரு புதிய விசுவாசத்தை கொடுக்கிறார். உங்களுக்குள்ளே ஒரு பெரிய நம்பிக்கையை கொடுக்கிறார். நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவது என்ற வார்த்தை உங்களுக்குள்ளே பலமாய் வந்து நிறைவேறும். ஆண்டவர் உங்களோடு கூட உங்களை பலமாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன், ஆமீன். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த பரிசுத்த ஓய்வு நாளுக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய சமூகத்திலே வந்து காத்திருக்கிற ஜனங்களுக்காய் ஸ்தோத்திரம். உன் விசுவாசம் பெரிது என்ற வசனத்தின்படியே விசுவாசத்தினாலே இவர்கள் அநேக ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ள, தடைப்பட்டு போன காரியங்களை சுதந்திரித்துக் கொள்ள, திருமண வாழ்க்கையிலே தடைகள் நீங்கி போக பரிசுத்த ஆவியானவர் உதவி செய்கிறீர். நாங்கள் உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். ஆபிரகாமுக்குள்ளே ஒரு பெரிய விசுவாசம் காணப்பட்டது. 100 வயதிலே ஒரு குழந்தையை நீர் கொடுத்து நன்றி செலுத்துகிறோம். அப்படியே குழந்தை பாக்கியமற்றிருக்கிற குடும்பங்களை நாங்கள் நினைக்கிறோம். உம்மை விசுவாசித்து அவருடைய விருப்பத்தை பெற்றுக்கொள்ள பரிசுத்த ஆவியானவர் உதவி செய்கிறீர். நாங்கள் உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். ஆண்டவரே, இந்த நாளிலே வந்திருக்கிற எல்லா குடும்பத்தையும் உம்முடைய கரத்திலே அர்ப்பணிக்கிறோம். பணி செய்கிறவர்கள் அதிலே மேன்மை உண்டாகட்டும், உயர்வு உண்டாகட்டும். வியாபாரம் செய்கின்றவர்களை 100 மடங்கு ஆசீர்வதிப்பீராக. அதற்காக அவர்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் உம்மை விசுவாசித்து ஆசீர்வாதங்களை சுதந்திரத்துக் கொள்ள கிருபை தாரும். எல்லாரையும் உம்முடைய கரத்திலே அர்ப்பணிக்கிறோம். எங்கள் பிள்ளைகளை உம்முடைய கரத்திலே கொடுக்கிறோம். அவர்களை உருவாக்கும், மேன்மைப்படுத்தும், ஆசீர்வதித்தருளும், நன்மையினாலே நிரப்பி அருளும். விசுவாசிக்கிறவன் பதறான் என்ற வார்த்தையின்படியே விசுவாசத்திலே வல்லவர்களாக மாறிவிட கிருபை தாரும். எல்லாவற்றுக்கும் மேலாக உம்மை உறுதியாய் பற்றி கொண்டிருக்கிற மனதை உடையவர்களாக எப்பொழுதும் காணப்பட இந்த பரிசுத்த வார்த்தைகளை நன்றாய் வாசித்து தியானித்து செழிப்புள்ள காலங்களுக்குள்ளே கடந்து செல்ல கர்த்தருடைய ஆவியானவர் உதவி செய்வீராக. இந்த கரத்திலே தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். தொடர்ந்து வழி நடத்தும், ஆசீர்வதித்தருளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்கேளும் பரிசுத்த பிதாவே, ஆமென், ஆமென்.